إثمهما أكبر من نفعهما. آمنا بالله صدق الله مولانا العلي العظيم. கண்ணியமும் மரியாதையும் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லருளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஷஃபாஅத்தும் நம் எல்லோரும் மீதும் கிடைக்கட்டுமாக. கண்ணியமான பெரியோர்களே, ஒரு சில தினங்களுக்கு முன்னால் நாளிதழை படித்து கொண்டிருக்கும் போது, தினசரி பேப்பரை படிக்கும்போது ஒரு செய்தியை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. போதைப் பொருள் விற்பனைக்காக வேண்டி இரண்டு ஐயம்பேட்டையை சார்ந்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி எல்லா நாளிதழ்களையும் காவல்துறையின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒருவர் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர், ஒருவர் முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்தவர். ரயிலடி பக்கம் என்று போட்டிருந்தது. அதில் அது மனசுக்கு பெரும் வேதனையாக இருந்தது. இஸ்லாமிய இளைஞர்கள் போதை பழக்கத்திலே மாட்டிக்கொள்வது மட்டுமல்லாமல் அதை விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் மாறி இருக்கிறது. இதை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. சமீபத்திலே தமிழகத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி கள்ளக்குறிச்சியிலே கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த ஊரை சுற்றியுள்ள விவோ வில்லேஜ் ஆஃபீஸர் சில கிராமங்களில் சென்று சர்வே எடுத்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியை சுற்றியுள்ள கிராமங்களில் குடிப்பழக்கம் உள்ளவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று. ஒரு கிராமத்திலே 500 பேர் இருக்கிறார்கள் என்றால் பாதிக்கு மேற்பட்டவர்கள் குடிகாரர்களாக இருக்கிறார்கள் என்று இந்த வில்லேஜ் ஆஃபீஸர் கலெக்டருக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். வீட்டுக்கு ஒரு நபராவது குடிக்கிறார்கள் என்று அந்த விவோ தன்னுடைய சர்வேயினுடைய ரிப்போர்ட்டை கலெக்டருக்கு அனுப்பியிருக்கிறார்.
அதில் தந்திரமாக தமிழகத்தினுடைய ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாம் எப்படி போடுகிறது? கள்ளச்சாராயம் அருந்தி இறந்து போனார்கள். இதை பார்க்குற இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ கள்ளச்சாராயம் தான் குடிக்கக்கூடாது போல இருக்குது, நல்ல சாராயம் குடிக்கலாம் போல இருக்குது என்று நினைப்பார்கள். சாராயத்திலே நல்ல சாராயம் கள்ள சாராயம் என்றா இருக்கிறது. இதை மக்களை முட்டாளாக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கின பிறகுதான் பட்டறிவின் மூலமாகத்தான் அரசாங்கம் நடவடிக்கைகளில் இறங்குகிறது. எந்த அளவிற்கு அரசுகள் முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால், இலக்கு வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். பண்டிகை காலமாக இத்தனாயிரம் கோடிக்கு விற்பனை செய்ய வேண்டும், இத்தனாயிரம் லிட்டர் விற்பனை செய்ய வேண்டும் என்று இலக்கு வைத்து விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு அரசாங்கங்கள் அதில் முனைப்பு காட்டுகிறது. நான் வாசித்து காட்டிய திருக்குரானுடைய வசனம் இப்படி சொல்லி காட்டுகிறது. எஸ் அலூனக அனில் ஹமர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள்கிட்ட மதுவை பற்றி விசாரிப்பார்கள். மது அருந்தலாமா, அதனுடைய சாத அபாதம் என்ன என்று மக்கள் விசாரிப்பார்கள். நீங்கள் சொல்லுங்கள், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர்னு மனாஃபிஉ லின்னாஸ், மது சூதாட்டம் இவைகளிலெல்லாம் மிகப்பெரிய அது பாவமாயிருக்கும், தீமை தரக்கூடிய செயலாயிருக்கும். ஆனால் மதுவிலே மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமும் இருக்கிறது. திருக்குரான் சொல்லி காட்டுகிறது, பயனுள்ள விஷயமும் இருக்கிறது. வைசுமுகமா அக்பரும் மின் நஃபிஹிமா, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலனை விட தீமைகள் தான் அதிகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். மதுவிலே பயன் இருக்கிறதா, பலன் இருக்கிறதா? அப்படியானால் அதனை பயன்படுத்தலாமா என்று சொன்னால், விஷத்தில் கூட தான் பயன் இருக்கிறது. பாம்பு தேளுடைய விஷம் இருக்கிறதே, பாய்சன், அதையும் மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறார்கள். மனித இரத்த துளிகளுக்கு இல்லாத விலை மதிப்பு அந்த விஷத்துளிகளுக்கு இருக்கிறது, பாய்சனுக்கு இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலே தொகை கொடுத்து வாங்கி அதை மருந்துகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். இப்போ போதைப் பொருள்களை மருத்துவத்துக்காக பயன்படுத்துவது நாடறிந்த உலகறிந்த உண்மை. ஆப்ரேஷன் செய்ய போகும்போது ஆல்கஹால் கொடுப்பார்கள். அனஸ்தீசியா டாக்டர்கள் மயக்க மருந்து கொடுக்கிறார்களே, அதுவெல்லாம் போதை கலந்த வஸ்துகள் தான். சளி மருந்துகள் குடித்தால் கூட போதையாக தூக்கம் வரும், சளி மருந்துகள். அப்போ மருத்துவத்துக்கு போதைப் பொருள்கள் பயன்படுகிறது. அதை அளவோடு லிமிட்டாக பயன்படுத்தி மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறார்கள்.
அந்த மாதிரி நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த போதைப் பொருள்கள் விதிவிலக்காக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஒரு எக்ஸப்ஷன், விதிவிலக்கு தான் இது. மருத்துவத்துக்காக வேண்டி விஷத்தை கூட பயன்படுத்தலாம், மருத்துவத்துக்காக வேண்டி போதைப் பொருளையும் பயன்படுத்தலாம். அத்தர் பூசுகிறோமே, சென்ட்டுகள் அடித்துக் கொள்கிறோமே, ஃப்ரீ ஃப்ரம் ஆல்கஹால் என்று போட்டிருப்பார்கள். ஸ்பிரிட்டுகள் அடிக்கும் போது சில விஷயங்கள் ஆல்கஹால் இல்லாமல் இருக்கும் என்று, ஆல்கஹால் கலந்த ஸ்பிரிட்டுகளை அடித்துக்கொண்டு தொழுவது கூட வெறுக்கத்தக்க செயல்தான். தொழுகைக்காக வருபவர்கள் ஸ்பிரிட்டுகளை அடித்துக்கொண்டு, ஆல்கஹால் கலந்த ஸ்பிரிட்டுகளை அடித்துக் கொண்டு வருவது கூட மக்ரூஹான வெறுக்கத்தக்க செயல்தான். வெளியிலே அடித்து கொண்டு இருக்கலாம், அது வேற விஷயம். தொழுகைக்கு இபாதத்துக்கு வரும் பொழுது இந்த ஆல்கஹால் கலந்த அத்தர்களை பூசிக்கொண்டு வருவது, ஸ்பிரிட்டுகளை அடித்து கொண்டு வருவதெல்லாம் விரும்பத்தக்க செயல் அல்ல. அப்போ திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தையை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் பயன் இருக்கிறது என்று சொன்னால் இந்த மாதிரி மருத்துவ பயன்கள் இருக்கிறது. மருத்துவத்துக்காக வேண்டி போதை வஸ்துக்களை, ஆல்கஹால்களை பயன்படுத்துவது உண்டு. விஷத்தையும் பயன்படுத்துகிறார்கள். அதற்காக விஷத்தை உண்ணலாம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த வகையில் தான் திருக்குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகான ஒரு அறிவுரை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். இதிலே கிடைக்கக்கூடிய பயனை விட தீமைகளும் தீங்குகள் தான் அதிகம் என்று மக்களிடத்திலே சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இந்த ஆயத்தை இறங்கின உடனே மக்கள்கிட்ட சொன்னார்கள், லஅனல்லாஹுல் ஹமர், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மதுவையும் போதை வஸ்துக்களையும் சபிக்கின்றான், மதுவையும் போதை வஸ்துக்களையும் சபிக்கின்றான். வஷாரிபஹா, அதை பருகுபவனை, அதை குடிப்பவனை வெறுக்கின்றான். வசாக்கிஹா, குடிக்க கொடுக்கின்றானே, ஊத்தி கொடுக்கின்றானே, அவனையும் அல்லாஹ் சபிக்கின்றான். வபாயிஹா முபத்தாஹா, அதை விற்பனை செய்பவன், அதை காசு கொடுத்து வாங்குபவன், அவர்களையும் அல்லாஹ் சபிக்கின்றான். வாசிரஹா வ முஅத்திஸ்ரஹா, பழச்சாறுகளிலிருந்து போதைப் பொருள்கள் தயாரிக்கிறார்களே, இந்த ஒயின் போன்ற வஸ்துக்கள்லாம் திராட்சை ரசங்களிலிருந்து தயார் செய்கிறார்கள். பழச்சாறுகளை பிழிந்து கொடுப்பவன், பிழிந்து வாங்குபவன், அதற்காக செலவழிப்பவன், அவர்களையும் அல்லாஹ் சபிக்கின்றான். வஹாமிலஹா வல் மஹ்மூலத்த இலைஹா, மது வஸ்துக்களை, போதை வஸ்துக்களை சுமந்து சென்று விற்பனைக்காக கொண்டு போகிறானே, அந்த சுமந்து செல்பவனும் குற்றவாளிதான், அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எந்த வகையிலையும் அதற்கு உதவிடக்கூடாது. மது போதைப் பொருள் என்று தெரியும் போது எந்த வகையிலையும் அதற்கு உதவிடக்கூடாது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். நாட்டில் எல்லாரும் சொல்றது என்னன்னா, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டா, புகைப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டா திடீர்னு எப்படி நிப்பாட்டுறது, அவனால் தாங்க முடியாது, இப்படிதான் எல்லாரும் சொல்லுவார்கள். அரபியிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், வழக்கத்தினால் ஏற்படக்கூடிய, பழக்க வழக்கத்தினால் ஏற்படக்கூடிய பழக்கங்களை ஃபிதாமுல் ஆதத்தி அஷத்தமின் ஃபிதாமில் ரலாஅத்தி, தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தைக்கு கூட தாய்ப்பாலை மறக்கடிச்சு விடலாம். தாய்ப்பால் குடித்து வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட எதையாவது செய்து தாய்ப்பாலை மறக்கடிச்சிருவாங்க. ஆனால் பழக்கத்துக்கு அடிமையானவனை மறக்கடிக்கிறதுங்கிறது அவ்வளோ சாமானிய விஷயம் இல்லை என்று அரபியிலே பழமொழி சொல்லுவார்கள். அந்த முறையில் எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், எப்படி திடீர்னு நிப்பாட்டுறது, புகை பழக்கத்தையோ மது பழக்கத்தையோ திடீர்னு எப்படி நிப்பாட்டுறது, அவனால் தாங்க முடியாது என்று சொல்லுவார்கள். திருக்குரான் அழகான ஒரு வழிமுறையை சொல்லி தந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா படிப்படியாக சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக பூரண மதுவிலக்கை, முழுமையான மதுவிலக்கை அமுல்படுத்துவதற்கான திட்டத்தை அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காட்டிய வழிமுறைகள் அதுதான். முதல்ல அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை பலன்களையும் சொல்லி, பயன்களை விட தீமைகளே அதிகம் என்று புத்திமதியை சொல்ல வைத்தான். இஸ்லாத்தினுடைய பெரிய தனி சிறப்பு என்ன தெரியுமா? மக்களிடத்திலே ஒரு சட்டத்தை செயல்படுத்த வேண்டும், மக்களிடத்திலே மார்க்கத்தின் ஒரு நெறிமுறையை அமுல்படுத்த சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு அறிவிப்பை தான் வெளியிடும் இஸ்லாம். ஒரே ஒரு அறிவிப்பு தான். ரமதான் பிறை பிறந்து விட்டது, இன்றிலிருந்து பகல்ல சாப்பாட்டெல்லாம் நிப்பாட்டிக் கொள்ளுங்கள், சஹர் செய்து நோன்பு வைக்க ஆரம்பியுங்கள் என்று ஒரு அறிவிப்பு தான் வெளிவரும். முழு உலகமும் அப்படியே கட்டுப்படும். தன் டோட்டல் சமுதாயமும் அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு விடுவார்கள். நேற்று வரை பகலில் சாப்பிட்டு கொண்டிருந்தவர்கள், நேற்று வரை பகலில் வித்தியாசமாக வாழ்ந்தவர்கள், பிறை பிறந்து விட்டது என்ற அறிவிப்பு வெளியான ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ஒரு அறிவிப்பின் மூலமாக ஒட்டுமொத்த சமுதாயமும் மாறிவிடுகிறது. இதுதான் இஸ்லாத்தினுடைய சிறப்பு. மது ஹராம் என்ற ஒரு அறிவிப்பு வெளிவந்ததுதான் தாமதம். அன்றைக்கு வீடுகளிலே சர்வ சாதாரணமாக தண்ணீர் பானைகளுக்கு பதிலாக மது மடாக்களை வைத்திருப்பார்கள். வீட்டில் தண்ணீர் பானைகள் இருக்காதாம் அதிகமாக, அதுக்கு பதிலாக மது மடாக்களை வைத்திருந்த காலம் அது. அப்படிப்பட்ட காலத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது இஸ்லாம், மது ஹராம் என்று சொல்லி முழு சமுதாயமும் அப்படியே தங்களை மாற்றி கொண்டு விட்டது. இதுதான் இஸ்லாத்தினுடைய பெரிய சிறப்பு. அதுக்கு காரணம் என்னன்னா, மனத்தளவில் அவனை தயார்படுத்துகிறது இஸ்லாம். மனத்தளவில் அவனை தயார்படுத்தி விடுகிறது, புத்திமதியை சொல்லுகிறது, இது அதனுடைய சாதக பாதகங்களை சொல்லுகிறது, நன்மை தீமைகளை சொல்லுகிறது, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சொல்லுகிறது, அல்லாஹ் ரசூலுடைய இறையச்சத்தை ஊட்டுகிறது. இப்படியெல்லாம் மனத்தளவிலே ஒரு முஸ்லிமை தயார்படுத்தி விட்டு அதற்கு பிறகு அறிவிப்பை வெளியிடுகிறது, மக்கள் கட்டுப்படுகிறார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய பெரிய சிறப்பு.
அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலிலே அதனுடைய தீங்குகளை பற்றி மக்களிடத்திலே பதிய வைக்குமாறு, மனத்தளவிலே தயார்படுத்துமாறு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான். இது முதல் கட்டம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதனுடைய பாதிப்பை மக்கள்கிட்ட சொல்லி கெடுத்துக்கிட்டே இருந்தாங்க. குடி குடியை கெடுக்கும், மது மதியை கெடுக்கும், புகைப்பழக்கம் உடல் நலத்துக்கு தீங்கானது. எல்லா சிகரெட் பாக்கெட்டுகள்லையும் போட்டிருப்பான். எல்லா சிகரெட் பாக்கெட்டுகள்லையும் புகைப்பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு என்று போட்டிருப்பான். அதை படித்து கொண்டே தான் குடித்து கொண்டிருப்பார்கள். அப்போ இந்த மாதிரி ஆரம்ப கட்டத்தில் அந்த புத்திமதியை சொல்லி மனத்தளவிலே அவனை தயார்படுத்துகிறது இஸ்லாம். இது முதல் கட்டம். ரெண்டாவது கட்டமாக அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை இறக்கினான். லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா. சரி, குடி போதை குடிகாரர்களாக இருக்கிறீர்களா, மதுவிற்கு அடிமையாக இருக்கிறீர்களா, இருக்கட்டும், தொழுகைக்கு வரும்போது மட்டும் குடிக்காம வாங்க அல்லாஹ் சொன்னான். இது ரெண்டாவது கட்டமாக சிறுக சிறுக சன்னஞ்சன்னமாக பூரண மதுவிலக்கை நோக்கி இஸ்லாம் நகருகிறது. ரெண்டாவது கட்டமாக ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, தொழுகைக்கு வரும்போது மட்டும் குடிக்காமல் வாங்க, போதை இல்லாமல் வாங்க, வெளியில போய் அப்புறம் எப்படி வேணாலும் இருந்து கொள்ளுங்க அப்படின்னு ரெண்டாவது கட்டமாக அறிவிப்பை வெளியிட்டது இஸ்லாம். அப்போ அந்த மது அடிமைகளாக இருந்தவர்கள், மதுவுக்கு அடிமையாக இருந்தவர்கள், குடிகாரர்களாக இருந்தவர்கள்லாம் நினைச்சாங்க, சரி தொழுகை நேரத்தில் மட்டும்தானே குடிக்கக்கூடாது, மற்ற நேரத்தில் குடிச்சிக்கலாமா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தொழுகை நேரத்துக்காக வேண்டி அவர்கள் தயாராகி வரும்போது போதை இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி எச்சரிக்கையாக இருந்தாங்க. தொழுகை தான் அடுத்தடுத்து வருதே, ஃபஜர் தொழுகை, அப்புறம் லோஹர் தொழுகை, அப்புறம் அசரு, மஹரிப், இஷா அடுத்தடுத்து வர்றதுனால இப்போ அசருக்கு குடித்தோம்னாக்கா மஹரிபுலையும் போதையாக இருக்குமே, அப்போ போக முடியாது தொழுகைக்கு. மஹரிபுக்கு குடித்தோம்னா இஷா அவர்களையும் போதையாக இருக்குமே, தொழுகைக்கு போக முடியாது என்று கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட ஆரம்பித்தார்கள். மது ஹராமாக்கப்படுவதற்கு முன்னால் அன்றைக்கு ஈமான் கொண்ட முஸ்லிம்கள், சஹாபாக்கள், மதுவுக்கு அடிமையானவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு விலக ஆரம்பித்தார்கள். தொழுகை நேரத்துக்கு குடிக்காமல் இருப்போம், தொழுகை நேரத்தில் மட்டும் குடிக்காமல் இருப்போம் என்று அதிலிருந்து விலக ஆரம்பித்தார்கள். அப்புறம் அவங்க மனத்தளவில் கொஞ்சம் தயாராகிறார்கள். அப்போ சரி பரவாயில்லையே, குடிக்காமல் இருந்தால் கூட நம்மளால் ஸ்டடியாக இருக்க முடியும் போல இருக்குது. ஏன்னா ஒரு மைண்ட் செட் அவ்வளோதான், குடிக்காமல் இருந்தால் நம்மளால் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தவங்களை அதிலிருந்து இஸ்லாம் வெளியே கொண்டு வந்தது. நீ குடிக்காமல் இருந்தால் கூட உன்னால் வாழ முடியும் என்கிற சிந்தனை அவனுக்கு ஊட்டியது. தொழுகை நேரத்தில் குடிக்காமல் இருக்கிறோம், 5 வேளை தொழுகைக்கு குடிக்காமல் இருக்கணும்னா அப்போ நம்மளால் இருக்க முடியும், போதை இல்லாமல் மது இல்லாமல் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற மனப்பக்குவம் அவர்களுக்கு உண்டானது. இது ரெண்டாவது கட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்தினான்.
அதனால சட்டம் போட்டு மட்டும் ஒருவனை திருத்தி விடலாம் என்று சொன்னால் அது ஜென்மத்துக்கும் நடக்காது. சட்டத்தால் மட்டும் ஒருத்தனை திருத்தவே முடியாது. உலகம் ஒரு காரியத்தை மக்களை செய்ய வைப்பதற்காக வேண்டி எவ்வளவு பிரயத்தனப்படுகிறது தெரியுமா? விளம்பரம் செய்கிறார்கள். ஒரு விஷயத்தை மக்களை பழக்கப்படுத்தணும், செயல்படுத்தணும்னு சொன்னால் அதுக்காக வேண்டி மாசக்கணக்கில் விளம்பரம் செய்கிறார்கள். பல்லாயிரம் கோடி ரூபாய்களை செலவழிக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிறார்கள். எல்லா ஊடகங்களையும் பயன்படுத்துகிறார்கள். அப்படி இருந்து மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, அவனை தயார்படுத்துறதுக்கு அவ்வளோ பெரிய முயற்சி செய்கிறார்கள். அப்படி இருந்தும் மக்கள் அதை மனத்தளவில் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இஸ்லாம் எளிமையாக இதை சாதித்து விடுகிறது. அழகான புத்திமதிகளை சொல்லி, மறுமை பற்றிய சிந்தனையை உண்டாக்கி, அல்லாஹ் ரசூலை பற்றிய அச்சத்தை உண்டாக்கி, அதனுடைய சாதாபாதங்கள் நன்மைகளை சொல்லி மனத்தளவிலே தயார்படுத்திய பிறகு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது. முழு முஸ்லிம்களும் கட்டுப்படுகிறார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பாயிருக்கும். அப்போ மூணாவது கட்டமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி கட்டமாக ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். சன்னஞ்சன்னமாக சன்னஞ்சன்னமாக பூரண மதுவிலக்கின் பக்கம் இஸ்லாம் மக்களை கொண்டு வந்து நிறுத்தியது. மூணாவது அறிவிப்பை அல்லாஹ் சொன்னான், இன்னமல் ஹம்ரு வல் மைசுர் வல் அன்சாபு ரிஜிசு மின் அமலி ஷைத்தான். மதுவாக இருக்கட்டும், சூதாட்டமாக இருக்கட்டும், சிலை வணக்கங்களாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் ஷைத்தானுடைய தூண்டுதலால் உண்டாகக்கூடிய தீமைகளாக இருக்கும், அசுத்தங்களாயிருக்கும், ஒதுக்கி தள்ள வேண்டிய விஷயங்களாயிருக்கும் என்று பூரண மதுவிலக்கினுடைய சட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூணாவது கட்டமாக வெளியிட்டான். அதற்கு பிறகு என்ன நடந்தது? ஆரம்பத்திலிருந்து மக்களை மனத்தளவிலே தயார்படுத்திவிட்ட காரணத்தினால், அதனுடைய நன்மை தீமைகள் பற்றி அழகாக சொல்லிவிட்ட காரணத்தினால், அல்லாஹ் ரசூலுடைய இறையச்சத்தை உண்டாக்கிவிட்ட காரணத்தினால், முழுமையான ஹராம் என்ற சட்டம் வெளிவந்த பிறகு தங்கள் வீடுகளில் இருந்த மது மடாக்களை எல்லாம் வெளியிலே கொண்டு வந்து போட்டு உடைத்தார்கள். தெருக்களிலே மதுகளெல்லாம் ஆறாக ஓடக்கூடிய அளவிற்கு தூக்கி வீசினார்கள். இப்படி ஒரு மாற்றத்தை இஸ்லாம் ஒரு அறிவிப்பின் மூலமாக செய்து காட்டியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக பூரண மதுவிலக்கு திட்டத்தை செயல்படுத்தி காண்பித்தார். அதனுடைய இயற்கை என்னன்னு சொன்னால், ஆடு மாடுகள் கழுத குதிரைகள் இருக்குதுங்களே, அதுக்கு கொண்டு போய் ஒரு சட்டியில் சாராயத்தை வச்சா கூட மோந்து பார்த்துட்டு போயிடும், குடிக்காதுங்க. ஐந்தறிவுள்ள பிராணி ஆடு மாடுகள் இந்த கழுதை குதிரைகளாக இருக்கட்டும், கொண்டு போய் ஒரு பாத்திரத்தில் சாராயத்தை வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக குடிக்காது, மோந்து பார்த்துட்டு போயிடும். அது எவ்வளோ பெரிய தீங்கானது, பருகுவதற்கு ஏற்றதல்ல என்பதை அது உணர்ந்திருக்கிறது, மனிதன் உணரவில்லை.
ரொம்ப நாளைக்கு முன்னால் சொல்லுவார்கள், பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பிராக்டிக்கலாக போதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி, அதனுடைய தீங்கை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி சொன்னார்களாம். 2 கிளாஸில் ஒரு கிளாஸில் தண்ணீர், ஒரு கிளாஸில் சாராயம் வச்சுக்கிட்டு மாணவர்களுக்கு காட்டுறார். ரெண்டுலேயும் 2 பூச்சியை போட்டு விட்டார். தண்ணீரில் விழுந்த பூச்சி நீந்தி கொண்டே இருக்கிறது, சாராயத்தில் விழுந்த பூச்சி செத்து போய்விட்டது. இப்போ மாணவர்கள்ட்ட கேட்கிறார் ஆசிரியர், தம்பி இதிலிருந்து என்ன தெரிந்து கொண்டீர்கள் என்று. ஒரு மாணவன் வந்து சொல்கிறான், சார் சாராயம் குடிக்கிறது நல்லதுன்னு விளங்குது சார் என்று சொன்னான். சாராயம் குடிக்கிறது நல்லதா? என்னடா தலைகீழ் பாடமாக சொல்கிறீங்க? ஆமாம் சார், சாராயத்தில் விழுந்த பூச்சி செத்து போச்சு, தண்ணீரில் விழுந்த பூச்சி உயிராக இருக்குது. எனவே சாராயத்தை குடித்தா வயிற்றில் உள்ள பூச்சிகள்லாம் செத்து போய் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு தெரியுது சார்னா. இவர் சொல்ல வந்தது அதனுடைய தீங்கை விளக்குவதற்காக சொல்ல வந்தார். அவன் தலைகீழ் பாடமாக புரிந்து கொண்டான். இந்த மாதிரி அந்த காலத்திலிருந்து சொல்லுவார்கள். அவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய மிக மோசமான போதைப் பொருள் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலேயே இதை சாதித்து காட்டினார்கள். தமிழகத்தினுடைய நடப்புகளை பற்றி ஒரு பத்திரிகையில் அழகான குறிப்புகள் எழுதியிருக்கிறான். மதுவுக்காக வேண்டி ஆண்டு ஒன்றுக்கு தமிழக மக்கள் 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்கிறார்கள். மதுவுக்காக வேண்டி ஒரு வருடத்திற்கு 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே மக்கள் செலவு செய்கிறார்கள். சில்லறையாக 100, 50, 150, 200, 500 வாங்கி குடிக்கிறதுல 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்கிறார்கள். ஆனால் ரேஷன் அரிசிக்காக வேண்டி அரசாங்கம் செலவு செய்கிறது இதில் 10ல் ஒரு பங்கு கூட இல்லை. 10,000 கோடி ரூபாயை மக்கள் மதுவுக்காக செலவு செய்கிறார்கள். அரசாங்கம் உண்ணக்கூடிய உணவுக்காக, ரேஷன் அரிசிக்காக இதில் செய்யக்கூடிய செலவு இருக்கிறதே 1000 கோடி ரூபாய் கூட அல்ல என்று ஒரு குறிப்பு எழுதுகிறார்கள். பிள்ளைகளுக்கு பால் வாங்கி கொடுப்பதற்கு அவன் யோசிக்கின்றான். ஒரு லிட்டர் 40 ரூபாய் 50 ரூபாய்க்கு பால் வாங்கி கொடுப்பதற்கு யோசிக்கின்றான். அதை விட 2 மடங்காக காசு கொடுத்து மதுவுக்கு செலவு செய்கின்றான். இதையெல்லாம் அந்த பத்திரிகைகள் புள்ளி விவரமாக சொல்லி காட்டுகிறது. அரிசி விலையோ பருப்பு விலையோ ஏறிவிட்டால் மக்கள் போராடுகிறார்கள். விலை ஏறி போச்சு, விலை ஏறி போச்சுன்னு போடுகிறார்கள். ஆனால் எந்த அரசியல்வாதியும் மது கடைகளை திறந்திருப்பதற்கோ மதுவினுடைய விலை ஏறி இருப்பதற்கோ அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுப்பதில்லை. அதனுடைய தீங்குகளை ஒழிப்பதற்காக எவரும் போராடுவதில்லை. பெரிய ஆபத்து ஏற்பட்ட பிறகுதான் அதனுடைய பட்டறிவின் மூலமாகத்தான் மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதனுடைய தீங்கை அரசாங்கம் புரிந்து கொள்கிறது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கான சட்ட தண்டனையை தெளிவாக சொல்லி காட்டுகின்றான்.
மதுவிற்கு அடிமையானவரை திருத்துவதற்காக வேண்டி பல வகையான முயற்சி எடுத்து முடியவில்லை என்னும் போது 80 சாட்டையடிகள் கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இஸ்லாமிய நாடுகளாக இருந்தால் செயல்படுத்தலாம், இங்கே முடியாது. இங்கே தான் அரசாங்கமே கடை நடத்துது, அப்புறம் எப்படி டாஸ்மாக் நடத்தும் போது அவனுக்குமே எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? இப்படியான ஒரு நிலவரத்தை நாட்டு நடப்பு நமக்கு சொல்லி காட்டுகிறது. மக்கள் பல காரணங்களை சொல்லிக் கொள்வார்கள், கவலைகளை மறப்பதற்காக வேண்டி நிம்மதியை தேடி குடிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொள்வார்களே தவிர பாதிப்பு என்பது சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சமுதாய இளைஞர்கள் அதற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்ற அச்சம் உண்டாகிறது. நேற்றைய நாளிதழில் அப்படிப்பட்ட செய்தி வந்திருக்கிறது. அய்யம்பேட்டை என்று குறிப்பிட்டே போட்டிருக்கிறார்கள். அய்யம்பேட்டையிலே ரயிலடி பக்கத்தை சார்ந்த இளைஞர் போதைப் பொருள் விற்பனைக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று எல்லா நாளிதழ்களையும் வந்திருக்கிறது. வேதனை தரக்கூடிய விஷயம். எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கு கண்ணில் படக்கூடிய இளைஞர்கள், காதில் கேள்விப்படக்கூடிய இளைஞர்கள் எவராவது அதன் பக்கம் போகிறார்கள், அதற்கு அடிமையாகிறார் என்று தெரிந்தால் உறவினர்கள், சொந்த பந்தங்களிடத்திலே சொல்லி, பெரியவர்களிடத்திலே சொல்லி எப்படியாவது அதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியில் இறங்குங்கள். அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த பொறுப்பையும் கடமையும் கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவ்வாறு வாழக்கூடிய பெரும்பேற்றினை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.